ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பண்டைய நகரங்கள்னு சொல்லி 6th வந்து 4th யூனிட்டாக இருக்குது. நீங்கள் படிக்கிறப்பே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கடைசியாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் நோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து எங்கே கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சிலபஸில் யூனிட் 6ங்கிறதுல பண்டைய சங்ககாலம் அப்படிங்கிறப்ப அதில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருந்த நோட்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணி படிக்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா? உலகில் பார்த்தோன்னா மிக தொன்மையான நாகரிகம் பார்த்தோன்னா மெசபடோமியா நாகரிகம் 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உலகிலேயே மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. நம்ம பூம்புகார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு தொன்மையான நகரம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தொன்மையான நகரம். இது ஒரு துறைமுக நகரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூம்புகார் மயிலாடுதுறைக்கு அருகில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூம்புகாரில் தான் கோவலன், கண்ணகி அப்படிங்கிறவங்க அங்கே தான் பிறந்திருப்பாங்க. கோவலனுடைய அப்பா பேர், தந்தை பெயர் மாசாத்துவான். அதே கண்ணகியோட தந்தை பெயர் மாநாய்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாசாத்துவான் இருக்கான்ல, அவன் வந்து பெரு வணிகனாக இருப்பான். மாநாய்கன் அப்படிங்கிறப்ப பெருங்கடல் வணிகனாக இருப்பான். அடுத்தது இந்த பூம்புகார் அப்படிங்கிறதுக்கு வேறு பெயர் பார்த்தோம்னா புகார், காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிறது தான் அதனுடைய வேறு பெயராக இருக்கும். பூம்புகார் ரிலேட்டடாக நம்ம என்னென்ன நியூஸுன்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டினப்பாலை அப்படிங்கிற உருத்திரங்கண்ணனார் எழுதியிருப்பார். பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இதனுடைய இலக்கிய ஆதாரங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூம்புகாரில் மக்கள் வந்து நேர்மையாக இருந்தாங்க, நாணயமாக இருந்தாங்க, கரெக்டான விலைக்கு தான் விற்பாங்க, ஒரு பொருளை விற்றாங்கன்னா நியாயமான விலையில தான் விற்பாங்கன்னு சொல்லி பட்டினப்பாலையில் சொல்லியிருப்பாங்க. அது வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது தான் அந்த பட்டினப்பாலை. இதனுடைய ஆசிரியர் தான் நான் சொன்னேன் ஆல்ரெடி, கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து வந்து இந்த இதில் வந்து இந்த பாடத்தில் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடல் வழியாக குதிரை வந்துச்சு, கருமிளகு தரை வழியாக வந்துச்சு, தங்கம் வந்து வடமலையிலிருந்து பிறந்தது, சந்தனம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. முத்து தென்கடல், அடுத்து ஈழத்திலிருந்து, ஈழம்னா இப்போ இருக்கக்கூடிய இலங்கை, அதுதான் ஈழம். ஓகேவா? அந்த இலங்கையிலிருந்து பார்த்தோன்னா உணவு வந்துச்சு, பவளம் வந்து பார்த்தோம்னா கிழக்கு பகுதியிலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. கிபி 200 வரை பார்த்தோன்னா பூம்புகார் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புற்று இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. மதுரை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இப்போ நம்ம பூம்புகாரை பார்த்தோம், அடுத்து மதுரை, இதுதான் சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு சொல்லி மதுரையை சொல்லுவாங்க. கடைச்சங்க காலத்தில் வந்து தமிழ் பணி செய்த புலவர்கள் வந்து 49 பேர், இது வந்து கேட்டிருக்காங்க. 49 பேர் தான் கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு கடற்கரையிலிருந்து அகிலும் சந்தனமும் தொண்டி துறைமுகத்துக்கு போச்சு அப்படிங்கிற செய்தியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பண்டைய இஸ்ரேல் மன்னன் சாலமன் பார்த்தோன்னா முத்துக்களை பார்த்தோன்னா முத்துக்களை வந்து நிறைய இறக்குமதி செஞ்சாராம். எங்கேருந்து இறக்குமதி செஞ்சார்னா உவரி, கொற்கைக்கு அருகில் உள்ள உவரியிலிருந்து தான் இறக்குமதி செஞ்சார் அப்படிங்கிற செய்தியும் இருக்குது. பண்டைய இஸ்ரேல் மன்னன் சாலமன். அடுத்தது பார்த்தோன்னா ரோமானிய நாணயம் அச்சிடக்கூடிய அந்த தொழிற்சாலையும் மதுரையில் இருக்கும். அங்கே மட்டும் இருக்காது, கோயம்புத்தூர்லேயும் செறிந்து காணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தொழிற்சாலை வந்து பார்த்தோம்னா எங்கே இருக்குன்னா மதுரையிலேயும் இருக்கும், அரிக்கமேட்லேயும் இருக்கும். இது வந்து 9th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோன்னா பிற நாட்டு நாணயமும் அச்சடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ரோமானிய நாணயம் மட்டும் இல்லாமல் பிற நாட்டு நாணயமும் அச்சடிக்கப்பட்டது. கிரேக்க ஆசிரியர் மெகஸ்தனிஸ் இருக்கார்ல, அவரும் சந்திரகுப்தர மௌரியரிடம் பார்த்தோன்னா அமைச்சராக இருந்த சாணக்கியரும் என்ன பண்ண, கிரேக்க ஆசிரியர் மெகஸ்தனிஸ் தன்னுடைய நூலான இண்டிகா அப்படின்னு சொல்லி ஒரு நூல் இருக்கும், அந்த நூல்லையும் சரி, அதே மாதிரி சந்திரகுப்த மௌரியர் இருக்கார்ல, அவருடைய அமைச்சராக இருந்த சாணக்கியர் அவரும் பார்த்தோன்னா அவருடைய நூலான அர்த்த சாஸ்திரத்துலையும் மதுரையை பற்றி சொல்லியிருப்பாங்க. மதுரையை பற்றி இது ரெண்டுலேயும் சொல்லியிருக்காங்க. மதுரை யானைகள் போகும் அளவுக்கு அவ்வளோ பெரிய சுரங்க பாதை இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கல்விங்கிறது வந்து கல்வி நகரங்கிறது காஞ்சிக்கு சிறப்பு பெற்றது. நகரங்கள்லே சிறந்தது காஞ்சி தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காளிதாசர் சொல்கிறாரு. நகரங்களே சிறந்தது காஞ்சி தான். அடுத்து கல்வி கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர், கல்வி கரையில்லாத காஞ்சின்னு சொல்லி திருநாவுக்கரசர் சொல்கிறாரு. கல்வி கரையில் திருநாவுக்கரசர் உட்காந்துருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி தான் அப்படின்னு சொல்லி காளி தெய்வமே சொல்லுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நாயன்மார். அடுத்து புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 புனித தலங்களில் பார்த்தோன்னா ஒன்று காஞ்சி அப்படின்னு சொல்லி யார் யுவான் சுவாங் சொல்கிறாரு. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்கெல்லாம் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்கெல்லாம் காஞ்சியில் பிறந்து வளர்ந்தாங்க. காஞ்சி வந்து கோயில்களின் நகரம், அப்புறமேட்டு ஏரிகளின் நகரம்னு கூட சொல்லுவாங்க.
Thank you.